கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட ரெண்டு நாளாகும் பதினான்காவது அதிகாரத்தில் ஏழாவது வசனம் பார்க்கும்போது, ஆசராஜா நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின பொழுது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். அப்போ ஆசராஜாவோட நாட்களை நம்ம பார்க்கும்பொழுது ஆண்டவரை எல் எந்த சொல்லையுமே ஆண்டவரை தேடுறார். அப்போ ஆண்டவரை தேடும்போது அவருடைய அவருடைய அரசாட்சியில் ஒரு இளைப்பாறுதலை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அதனால் அவருக்கு விரோதமாய் எத்தியோப்பிலிருந்து சேரான்ற பத்து லட்சம் பேருடைய யுத்தத்துக்கு வரும்பொழுது ராம் அவர் ஒன்றுமே செய்யலை, நேராக ஆண்டவருடைய சமூகத்துக்கு தான் போகிறார். நேராக எந்த மனுஷங்கிட்ட போகல, ஆண்டுகிட்ட போன உடனே, ஆண்டவரே என்னால் முடியலப்பா, இது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காகலும் உதவி செய்து உமக்கு லேசான காரியம், எனக்கு துணை நில்லுங்க, உங்களை சார்ந்து உங்கள் நாமத்தில் நான் வந்திருக்கேன் ஆண்டவரே, அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லி ஆசா ராஜா ஆண்டவரை தேடும் பொழுது யுத்தம் ஆசா ராஜா பண்ணவே இல்லை, கர்த்தர் அவருடைய சேனையோடு கூட இறங்கி வந்து யுத்தம் பண்ணுறார். அவரை நம்பி அவரை சார்ந்து வரும்பொழுது கர்த்தரே இறங்கி வர்றார். கர்த்தரே இறங்கி அவருடைய சேனையோடு கூட இறங்கி வந்து பதிமூணாவது வசனத்தில் பார்க்கும்பொழுது கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்களாம். அப்போ யுத்தம் யார் செய்தது? கர்த்தரே இறங்கி வந்து செய்கிறார். அப்போ ஆண்டவர் அதில் ஒரு ஜெயத்தை கொடுக்குறாரு. அதனால தான் அவர் தேடும் பொழுது ஒரு இளைப்பாறுதல், யுத்தமில்லாத ஒரு நாட்களை ஆசாராஜா கடந்து போனார். ஆசாராஜான்னா ஆண்டுடைய வார்த்தைக்கு, ஆண்டுடைய கற்பனைகளுக்கும் நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது அவருடைய காரியம் வாய்த்தது, இளைப்பாறுதல் கொடுக்குறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம வாழும்போது, அவருடைய கற்பனைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, அவரை தேடும்போது எந்த சூழ்நிலை எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எல்லார் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், வியாதிகள் வரும். ஆனால் எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவரை தேடும்போது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும், விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இளைப்பாறுதல், ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் நீங்கள் எந்த பாதையில் கடந்து போனாலும் நம்ம எந்த மனுஷன் நம்ம நம்பக்கூடாது, மனுஷன் சார்ந்து போகக்கூடாது. கர்த்தரை மாத்திர தேடி கர்த்தரை நம்பி நம்ம சார்ந்து இருக்கும் பொழுது எப்படி ஆசா ராஜா வாழ்க்கையில் கர்த்தர் இறங்கி வந்து யுத்தம் செய்தாரோ, நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தரே இறங்கி வந்து நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அதனால் இந்த நாளில் கூட ஒவ்வொரு நாள் எந்த காரியத்திலும் ஆண்டவரை மாத்திரம் நம்ம தேடி நம்ம ஆண்டுடைய அற்புதம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய சமூகத்தில் வருகிற இந்த நாள் ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஆண்டவரே எல்லா சூழலையும் உம்மை தேடக்கூடிய கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரை தேடக்கூடிய எந்த சூழல் எந்த பிரச்சனை வந்தாலும் உம்மை தேடும் பொழுது ஆண்டவரை எப்படி ஆண்டவரை நீர் இறங்கி யுத்தம் பண்ணி ஜெயித்து கொடுத்தீங்களோ உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தரே இறங்கி வந்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர்களை மாற்றி அற்புதத்தை செய்து உங்கள் நாமத்தை மையப்படுத்துங்கப்பா. அப்படியே செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.